அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட அடுத்த வார ராசி பலன் அறியறதுக்கு விருப்பம் இருந்தால் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் அடுத்தடுத்து வரும், தனித்தனியாக தான் வரும். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு ராசியும் ஷார்ட்ஸாக தான் போடப்படுது. நேற்று பார்த்தீங்கன்னா, அதாவது 3 மணிக்கு லைவ் நல்லாவே போச்சு. நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் வந்தவங்க என்னென்னா, ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா 20, 25 முறை கமெண்ட்டை போட்டுட்டு அடுத்தவங்கள பிளாக் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த பலன் சொல்லப்படலை. அதே மாதிரி நீங்கள் வரும்போதும் ஒரே ஒரு முறை கமெண்ட் பண்ணால் போதும், கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 15/6/2025 ஆனி மாதம் பிறக்குது. இன்றைக்கி முதல் நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி பகல் 3:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் மறுநாள் காலையில் 1 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமாக இருக்குது. அதுக்கு இரவு 1 மணிக்கு அப்புறம் மரண யோகமாக இருக்குது. ஹைகிரவருக்கு உகந்த நாளாக இருக்குது. கரி நாளாக இருக்குது. சுபகாரியங்களையும் சுப முயற்சிகளையும் புதிய முயற்சிகளையும் தடுக்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:42க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 7:15 முதல் 8:15 வரை இருக்குது. மாலை 3:15 முதல் 4:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:15 முதல் 11:15 வரை இருக்குது. மாலை 1:15 முதல் 2:15 வரை இருக்குது. ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை 4:30 6. ஆனால் கரெக்டான ராகு காலம் பார்த்தீங்கன்னா 4:59லேருந்து 6:36 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 12:09லேருந்து 1:46 வரைக்கும் இருக்குது. குளிகை பகல் 3:22லேருந்து 4:59 வரைக்கும் இருக்குது. சதுர்த்தி திதியில் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் நிறையவே இருக்குது. இருந்தாலும் மந்திர சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறது நல்லது. பூஜைகள் செய்கிறது, நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். மங்களகரமான செயல்கள் வேண்டாம். செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. தேய்பிர சதுர்த்தியில் திருவோண நட்சத்திரத்துலேயும் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள் தான். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் இன்றைக்கி எந்த சுபகாரியமும் வேண்டாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அனுகூலம், ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு விரயம், கடக ராசிக்கு உதவி, சிம்ம ராசிக்கு லாபம், கன்னி ராசிக்கு சஞ்சலம், துலாம் ராசிக்கு துணிவு, விருச்சிக ராசிக்கு சிரமம், தனுசு ராசிக்கு பயணம், மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு ஆதரவு. இது ஒற்றை வார்த்தை எல்லா கிரக நிலைகளையும் வச்சு சொல்லப்பட்ட ஒன்று.
இப்போ விரிவான ராசி பலன் எடுத்துக்கும் போது மேஷ ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வர விருப்பம் இருக்கவங்க லைவ்க்குன்னு மென்ஷன் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் உங்கள் ராசியை மென்ஷன் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லைவ் வரதுக்கும் எங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். காலையிலேயே ஆனந்தமான செய்திகள் வந்து சேரும். உறவினர்களோட வருகை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். வீட்டில் சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பொன் பொருள் வாங்குகிற யோகம் உண்டு. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இந்த நாளில் நிறையவே இருக்குது. நல்ல ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு சாதகமான நாள். இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் எதிர்கொள்கிற சவால்களை சமாளிக்கிறதுக்கு உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்குது. பொன்னான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல பேர் எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னேற்றங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட நாளை பிளான் பண்ணிங்கன்னா இது பெரிய அளவில் உங்களுக்கு உங்களோட தொழிலையும் சரி செய்கிற செயல்கள்லையும் நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பான அணுகுமுறை மேற்கொள்கிறதுக்கும் இனிமையான தருணங்களுக்கும் மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுகிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சிறப்பாகவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி கொள்கிற வகையில் இன்னைக்கு நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. வெற்றிகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்தவித பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி மீது ரிஷப ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசியும் லைவ்னு செலக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு லைவ் வர உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு விருப்பப்படுற மாதிரி நாங்கள் லைவ்ல வருவோம். குடும்பத்தில் உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். பெரியவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் நிறைவேற கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. நல்ல ஒரு எதிர்பார்த்த உதவிகள் நேரத்துக்கு கிடைக்கும். அது ரெண்டு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கி உங்களோட செயல்கள் காரியங்களில் ப்ரொஃபஷ்னலாக அணுகிறது நல்லது. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இசை விழாக்களில் சந்தோஷமான பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது மனசுக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளை திறமையாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. கொஞ்சம் கவனம், அவ்வளோதான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அட்வைஸாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொழிலில் பண விஷயத்தில் பொறுப்புகளோட பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன உரசல்கள், வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்லா யோசித்து பேசுங்க. வார்த்தைகளால் தான் பிரச்சனைகள் ஏற்படும். அதை தவிர்க்கிறது நல்லது. சுமூகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பிரச்சனை இருந்தால் ஒதுங்கி போகிறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுங்க. தேவையில்லாத வீண் செலவுகளோ வீண் விரயங்களோ ஆகாமல் பார்த்துக்குங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, தொலைச்சிட்டு வருத்தப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போத கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறதும் ஓய்வு எடுக்கிறதும் ஆரோக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பதட்டமும் தேவையில்லாத வேண்டா வெறுப்பாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடுகள் கிடையாது. தேவையில்லாத டென்ஷன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஒற்றுமை குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வியாபார விஷயமா மேற்கொள்கிற பயணங்களில் அலைச்சல் இருக்குது, கவனம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் நாள் முழுக்க கொஞ்சம் நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. உங்களோட இலக்குகளை அடையணும்னா கடின முயற்சியும் சிறப்பாக திட்டமிடுறதும் அவசியமாக இருக்கும். சில சௌகரியங்களை விட்டு கொடுத்தா தான் இன்னைக்கு வந்து நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லதில்லை, தவிர்த்துடுங்க. குழப்பமான மனநிலையோட தவறான முடிவுகள் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. கூடுதல் வேலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் முடிக்கிறது ரொம்பவே கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற வேலைகளில் தவறுகளோ குழப்பங்களோ நிறைய இருக்குது. கவன சிதறல் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா பாதிப்பு இல்லாமல் போகும். சிலருக்கு வியாபாரத்தில் பண பரிமாற்றத்தில் ரொம்பவே கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனக்கூட இன்னைக்கு தூரம் இருக்கிறது, தள்ளி இருக்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். ஏதோ ஒரு கேஷுவலாக பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு ட்ரிகர் பண்ணிடாதீங்க. அது பெரிய பிரச்சனைக்கு ஆரம்பமாக ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அனுசரித்து போகிறதும் சின்ன சின்ன விஷயங்களை சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு பராமரிப்புக்காக செலவு அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. அது தேவையான செலவு, கையில் பணம் கிடையாது. தேவையில்லாத செலவுகளை கண்காணித்து தேவையான செலவை கண்டிப்பாக செய்யுங்க, கவலைப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு, தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துருங்க.
அடுத்த ராசி கடகராசிக்காரங்க, உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். லைவ் வர விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட வேலைகளை திறம்பட செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. குடும்பத்தாரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு நண்பர்களோட வருகை பார்த்திங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அடையிறதுக்கான யோகம் நிறையவே இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாத்துலேயும் அனுகூலமான பலன்கள் உண்டு. புத்துணர்ச்சியும் புதுப்பொலிவோடவும் நாளை கொண்டு போவீங்க. நீங்களும் புதுப்பொலிவோடு இருப்பீங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாள். குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மனசு விட்டு சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றி பெறத்துக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது. கூட இருக்கிறவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உங்களோட செயல்பாடு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். சில செயல்கள் உங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட ப்ரீ பிளானிங் சுச்சுவேஷன் நல்ல ஒரு பலன் தர விதமாக இன்றைக்கி நாளில் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட நண்பர்களோட வீட்டுக்கு விருந்துகளுக்கு கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது ரொம்பவே சந்தோஷம் தரும். நண்பர்கள் இல்லைன்னா குடும்பத்தோட உங்கள் வீட்டுக்கு வரதும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சீராகவே இருக்கும். சேமிப்பையும் சிறந்த முறையில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சேமிக்கலாம். நல்ல ஒரு குடும்பத்துக்காக சந்தோஷத்துக்காக பணமும் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நாள் முழுக்க சிறப்பான நாளாக தான் போகுது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, வருத்தமே இல்லை. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். விருப்பம் எவ்வளோ பேர் தெரிவுபடுத்துகிறீங்களோ அதுக்குண்டான லைவ் பிளானை நான் பண்ணலாம். உங்களோட திறமையில் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு வாய்ப்புகளும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் நாள் முழுக்க சுறுசுறுப்பாக எறும்பு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. புத்திசாலித்தனமாக சில விஷயங்களை செய்வீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பெண்கள் வாங்கி மகிழ்வாங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நண்பர்கள் வீட்டுக்கு போகிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முயற்சி நல்ல ஒரு வெற்றியை பெற்றுத்தர மாதிரி இருக்குது. எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகள், குறிப்பாக பணமாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கும். அந்த ஈஸியாக மேற்கொள்வீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு, எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் வந்து உதவியாக இருக்குது. செய்கிற செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பின் விளைவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கொஞ்சம் யோசித்து ஜாலியாக நாளை பிளான் பண்ணுங்கள்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்கிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசி சில முடிவுகள் எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி நிலவும் அதே மாதிரி இனிமையான தருணங்களும் அதிகமாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் ஜாலியாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் கையில் உங்ககிட்ட இருக்குது. சின்னதாக பழைய பாக்கி கடன் கொடுத்ததெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியை அதிகமாகிறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்தோஷமான மனநிலை, உற்சாகமான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். லைவ்ல எவ்வளோ பேர் வரீங்கன்னு பார்க்கலாம். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் உண்டாகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. பொறுப்பு நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படலாம். வளமான நாளாக எதிர்பார்க்காதீங்க. ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். மனசை அமைதியாக பதட்டம் இல்லாமல் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிந்திக்கும் போத நிறைய பொறுமையாக யோசிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கூட இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். மும்முரமாக இருப்பீங்க. உங்களோட பொறுப்புகளை கையாண்டு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை முடிக்கிறது நல்லது. எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாதீங்க. அது சில பிரச்சனைகளுக்கு ஆரம்பமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். வேலையில் திட்டமிட்டு டைமிங்க்கு முடிக்கிற மாதிரி முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இல்லைன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்படும். சில பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக நிதானமாக நாளை பழகி கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ஒன்றா தான் இருக்குது. செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவை கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா அது தேவை இல்லாத செலவாக போயிட்டு வீண் கடன் வாங்குற மாதிரி ஆகுது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்கு நலத்துக்காக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் கொஞ்சம் ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு கூட ஆட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் செய்கிற செயல்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் உற்சாகம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கவனம். கை கால்களில் வலியும் உடலில் சோர்வும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகி வர்றது மனசுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பசங்களோட பழக்கத்தில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் தெரியும். நாளை வந்து சிறப்பாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட மனசை ஒருமுகப்படுத்தி நாளை செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமை இழக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அமைதியும் நிதானமும் தேவைப்படும். பொறுமையாக யோசித்து செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது, அதுக்கு வருத்தப்படாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள வேலையை பொறுத்தளவுக்கு வேலைகளை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணணும். திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. டைம் பண்ணி டைம்லைன் ஃபிக்ஸ் பண்ணி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் குழப்பமான உணர்வுகள், நீங்கள் ஒன்று யோசிக்க அவங்க ஒன்று சொல்ல, உறவில் அமைதி இல்லாத ஒரு மனநிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வளமான நிதி நிலைமைக்கு சாதகமான நாள் கிடையாது. வரவு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. தேவை இல்லாத செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. உங்களுக்கும் பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி விருச்சிக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசியும் கூட லைவும் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் லைவ்ல வர விருப்பம் இருக்குங்கன்னு தெரிஞ்சுக்க விருப்பமாக இருக்குது. உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறும். குறைந்த முயற்சியிலேயே வெற்றிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமைகளை வெளியுலகுக்கு நிரூபித்து காட்டுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சிறப்பான நாளாக இருக்கும். செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் தெரியும். பணவரவு தாராளமாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகளை கட்டுக்குள்ளே இருக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமைக்கு மேம்படுத்தவும் திறமையை மெருகூட்டவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. சாதகமான எந்த ஒரு வாய்ப்பையும் தள்ளி விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நட்பாகவும் அனுசரிச்சியும் போகக்கூடிய ஒரு நாள். மனசு விட்டு சில விஷயங்களை பேசலாம். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். துணையை மகிழ்விக்கிற மாதிரி நீங்கள் செய்கிற விஷயங்கள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இனிமையான தருணங்களையும் அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். சேமிக்கிறதுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. முதலீடு செய்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத ஒரு நாள். முடிஞ்ச அளவுக்கு பிளான் பண்ணி வரவை அதிகப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு அமையும். அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு கூட லைவ்னு போடுங்க. எவ்வளோ பேர் லைவ் வர விருப்பம் இருக்கிறவங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு மருத்துவ செலவுக்காக சிறு தொகை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதாவது உங்களுக்கும் சரி, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, பசங்களால் தேவையில்லாத மன கஷ்டங்களோ இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளோ சந்திக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக எதிர்பார்க்காதீங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களோட செயல்களை செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் 2 முறை 3 முறை யோசித்து செய்யுங்க. வார்த்தைகளை இன்னைக்கு ரொம்பவே கவனம். அவசரப்பட்டு வார்த்தைகளை பேசிட்டு அப்புறம் பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாயிடும். குடும்பத்தினர் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. கூட இருக்கிறவங்கள, வீட்டில் இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போனீங்கன்னா உறவினர்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கடன் வாங்காதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மாறுதலுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா பயணம் இருக்கும். அது உங்களுக்கு பொறுப்புகளை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. அலைச்சல் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை தொழிலில் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசும்போது கவனமாக பேச வேண்டியது அவசியம். சின்ன சின்ன விஷயத்தையும் பெரிய சர்ச்சையாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் கண்டிப்பாக இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போங்க. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. எதிர்பார்த்த வரவு கம்மியாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கஷ்டம்தான் இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கண்காணிச்சிங்கன்னா பாதிப்புகளை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையும் நிதானமும் தேவை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. கலவையான நாள். உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை பொறுத்தளவுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. திருமண சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. வரவும் இருக்கும், செலவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பசங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். கோயிலுக்கு போய் தெய்வ வழிபாடு செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கண்காணித்து யோசித்து செய்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்துட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பதட்டம் இல்லாமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறதுக்கு நல்லது. பாட்டு கேளுங்க, வெளியில் ஜாலியாக போயிட்டு வாங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். தொழிலையும் அது இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக அனுசரித்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக ஆக்காதீங்க. உங்களோட வேலைகளை அடுத்தவங்க கிட்ட கொடுக்காம நீங்களே பொறுப்பாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை, பிரச்சனை இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட எண்ணங்களையும் உங்களோட கோபத்தையும் தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயங்களை பொறுமையாக நிதானமாக சொல்லுங்கள். பதட்டப்படாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. மகிழ்ச்சியை பராமரிக்க மனசு விட்டு பேசுனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, மகிழ்ச்சியான நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை, வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகளோ பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டாயமாக கண்காணிக்க வேண்டியது அவசியம். பணத்தை தொலைக்காதீங்க, கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அசௌகரியமான சூழ்நிலைகள் இருக்குது. ஓய்வு எடுக்க நேரம் எடுத்துக்குங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள், மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நாளை அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியும் கூட லைவ்னும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நாள் உங்களோட குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்களில் ரொம்பவே ஆர்வம் இல்லாமல் ஏனோ தானோன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அது பிரச்சனையில் போய் முடியும். ஈஸியாக முடியக்கூடிய காரியங்களையும் வேணுக்குன்ட்டு நீங்கள் காலதாமதமாக செய்கிற மாதிரி விருப்பம் இல்லாமல் செய்கிறது தப்பு. பொறுப்போடு செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை தவிர்க்கிற நாளாக இருக்கும். கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைகளை செய்கிறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அன்றாட வேலைகளை உங்களுக்கு வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெற்றி காணணும்னா திட்டமிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்காமல் நாளை கொண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளை தடைகள் வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா அதிகமான பணிகளும் இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்குது. பயத்தோடு வேலை செய்யாதீங்க. உங்களோட திறமையாக பணியாற்றி நல்ல ஒரு நேர்மறையான பாசிட்டிவான எண்ணங்களோட அணுகுமுறை செஞ்சு எல்லாத்தையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. எந்த விஷயத்தையும் பக்குவமாக கையாள வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு வார்த்தைகளையும் கோபத்தையும் உணர்ச்சிகளையும் கொட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவில் இல்லை. பணம் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கையில் பணத்தை கொண்டு போகும்போது ரொம்பவே கவனம், தொலைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க செலவுகளை கண்காணிங்க. அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி பணத்தை யூஸ் பண்ணுறது நல்லது. பணத்தை கையில் கையாளாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடை இல்லைன்னா இடுப்பில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், கூட லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் லைவ் வர விருப்பப்படுறீங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே நல்ல ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய விளைவுகள், பின்விளைவுகள், செயல்பாடுகள் எல்லாமே நல்லா இருக்குது. எல்லா விஷயத்தையும் சந்தோஷமாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்திலையும் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். உறவினர்கள் வழியாக நல்ல செய்திகள் வந்து சேரும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டு. இது வரைக்கும் வராத பழைய கடன்கள் பாக்கிகள் வசூலாக வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு டபுள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நல்ல ஒரு அமைதியான மனநிலையோட இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களையே பார்த்து நீங்களே பிரமிப்படையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட திறமைக்கு, உங்களோட செயல்திறனுக்கு, உங்களோட நேர்மையான அணுகுமுறைக்கு நல்ல ஒரு பாராட்டும், எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கான வழியும் வகுக்கிற மாதிரி தான் இருக்குது. சாதகமான நாளாகவே இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. சந்தோஷமாக உங்களோட வேலை தொழிலில் ஈடுபடக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் அன்பும் காதலும் நிறைஞ்சிருக்கு. ரொமான்டிக்கான நாள். சில மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீங்க. சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். துணை கூட மகிழ்ச்சியாக இருக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் ஏற்ற நாளாகவும் உகந்த நாளாகவும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. பணத்தை புத்திசாலித்தனமாக கையாளுவீங்க. சேமிக்கிறதும் புத்திசாலித்தனமாக சேமிக்கிற நாளாக தான் இருக்குது. அது உங்களுக்கு உங்களை திருப்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைஞ்ச நாளாக உங்களுக்கு அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் வரா மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன்ஸில் வரா மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லது. ஏன்னா நிறைய பேர் இருக்கீங்க, பார்க்குறது என்னவோ 5000 பேர் தான் பார்க்குறீங்க. லைவ் வரதும் பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 பேர் வரா மாதிரி இருக்குது.
நிறைய பேர் வரும்போது நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். நிறைய நேரங்கள் எங்களுக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட விருப்பங்களை தெரிவிங்க. என்ன மாதிரி பலன்கள் வேணும்? என்னை பொறுத்த வரைக்கும் பொது பலன்களை விடைய லைவ் ஜாதக பலன்கள் தான் வாழ்க்கைக்கு ரொம்பவே அவசியம். பொது பலனை கேட்கறத விட உங்களோட சுய ஜாதகம் பார்க்கறது நல்லது. அடுத்த முறையிலேருந்து ஒரு சின்னதாக எனக்கும் வருமானம் வர்றதுக்கு உண்டான வழியை யோசிக்கிறேன். அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.